Tamil Fun Time YouTube சேனலாக தற்போது நாங்கள் பார்க்க போகிற விடயமாக இருப்பது உலக சாம்பியனான குகேஷ் அவர்களை பற்றிய முழு காணொலி அதை இருக்க போகின்றது. அதற்கு முதல் நீங்கள் செய்ய வேண்டிய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன விடயம் நான் பார்க்க போகிறோம், குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றதற்கான முழு ஆதரவினை வழங்கியவர்கள் யார் என்பதை இந்த காணொலியாக பார்க்க போகிறோம். குகேஷ் அவர்கள் வெற்றிக்கு காரணம் யார் என்பதையும் நாங்கள் இந்த காணொலி உங்களுக்கு முழு வீடியோவாக தரப்போகின்றோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியிலே சீனாவின் டிக்லரனை வீழ்த்தி பட்டம் வென்றிருக்கின்றார் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அவர்கள். இவரின் வெற்றிக்கு காரணமானவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தன்னுடைய ஒரே ஒரு கனவு உலக சாம்பியன் பட்டம் வெல்வதுதான் என்று ஒரு குட்டி பையன் அன்று சொன்ன வார்த்தை அப்போது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இன்று அவனுடைய வெற்றி உலகம் முழுவதும் கர்ஜித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அவர்தான் உலக செஸ் சாம்பியன் குகேஷ். விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு இரண்டாவது முறை இந்தியாவுக்கு செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்திருக்கின்றார் குகேஷ் அவர்கள். மிகவும் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று உலக சாதனையும் படைத்து மற்றும் வரலாற்றினையும் இடம் பிடித்திருக்கின்றார். அந்த வகையில் அவரின் கனவுகளுக்கு உரமாக இருந்தவர்கள் பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும் அல்லவா? குகேஷ் வாழ் ஒரு கனவாக உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை அடைய அவர் மட்டுமல்ல, அவரது பெற்றோர்களும் கனவினை சுமந்து கொண்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டு குகேஷ் கிராண்ட் மாஸ்டர் இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் இருந்ததால் உலகில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற செஸ் போட்டியில் பங்கேற்க வேண்டி இருந்தது. அவர் ஒரு சிறுவர் என்பதால் துணை இல்லாமல் பல இடங்களுக்கு பயணிக்க முடியாதல்லவா? அப்போது அவரது தந்தை ரஜினிகாந்த் பணிக்கு போவதை நிறுத்திவிட்டு தனது மகனுக்கு துணையாக நின்றார். இரண்டு கால்களும் நான்கு கால்களாக மாறி கனவு பாதை பயணிக்க தேவையான வலுவை பெற்றார். தந்தை தனது பணியை விட்டுவிட்டதால் எப்படி சாப்பிடுவது, வாழ்வது, அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டார் குகேஷின் அம்மா. குகேஷின் அம்மா தனது மகனையும் கணவரையும் பார்ப்பதே கடினமாகவே அமைந்தது. மூவரின் கடின உழைப்புக்கு ஒரு நாள் ஒரு பலன் கிடைத்தது. ஆம், குகேஷ் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி கிராண்ட் மாஸ்டர் ஆனார். அப்போது அவருக்கு பன்னிரண்டு வயதாகும். இதன் மூலம் அவர் இந்தியா இளம் கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையினையும் பெற்றிருந்தார். ஆனால் இதற்கு பிறகுதான் அதிகளவு ஒவ்வொரு இடங்களுக்கு பயணம் செல்வதற்கான சூழல் ஏற்பட்டது.
இதனால் குகேஷ் பெற்றோர் தங்கள் சேர்த்து வைத்திருந்த அனைத்து தொகைகளையும் செலவழிக்க ஆரம்பித்தனர். கையில் இருந்த கடைசி பணத்தையும் செலவழித்ததன் பிறகு என்ன செய்வதென்று அறியாமல் விஸ்வநாதன் ஆனந்த் அகாடமியின் வழியாக உதவியினை நாடினர். அவருக்கான உதவியும் அங்கு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து குகேஷ் பயணம் ஏறுமுகமானது. தனது குடும்பத்தை அத்தனை கஷ்டங்களுக்கும் நடுவிலே வளர்ந்து வந்த குகேஷ் இந்த உதவி தொகையால் நிம்மதியும் கிட்டியது. இதனால் மற்ற எதுவும் பற்றியும் நினைக்காமல் ஆட்டத்தில் மட்டுமே முழு கவனத்தையும் செலுத்தியிருந்தார். பிடித்த நிறத்தை வைத்து ஒருவரது குணத்தையோ கண்டறிய முடியாது. ஒரு நாள் தனது கனவை அடையும் நேரமும் வந்தது. செஸ் போட்டியில் வெற்றி நமக்குத்தான் என தெரிந்தும் கணமே அழ ஆரம்பித்தார் குகேஷ். கடைசி காயை நகர்த்திவிட்டு செஸ் போட்டியில் விழுந்து அழுத அந்த வீடியோ பார்த்தால் யாருக்குத்தான் நெகிழ்ச்சி ஏற்படாது. கனவு பலித்த நாளாகவும் பெற்றோரின் அத்தனை கஷ்டங்களும் பலன் தந்த நாளாகவும் ஒட்டுமொத்த இந்தியருக்கு பெருமை அடையக்கூடிய நாளாகவும் உலக சாம்பியன் கோப்பையை இந்தியா இரண்டாவது முறையாக வென்ற நாளாகவே அந்த நாள் அமைந்தது.
Incredible, and now Gukesh is also crying. Amazing.
இத்தனை மகிழ்ச்சிக்கும் காரணமானவர் குகேஷாகவே விளங்குகின்றார்.
What a picture.
ஆனால் அவரின் ஆனந்த கண்ணீரும் வெற்றிக்கு பின்னால் உள்ள ரகசியம் அவரின் பெற்றோராகவே விளங்குகின்றார்கள்.
One dynasty ends and a new one begins. And after weeks of unspeakable hard work, the emotions spill out.
போட்டி முடிந்ததும் அழுது கொண்டே சென்று தனது தந்தையை அணைத்து அந்த காட்சி ரகசியம் உடைந்த தருணமாகவே அந்த தருணம் விளங்கியிருந்தது.
I've got butterflies on my skin.
குடும்பத்தின் முழு ஒத்துழைப்பு இருந்தால் ஒவ்வொரு மனிதனும் எட்டாத உயரத்தில் சென்று தனது வெற்றி கொடியை பறக்க விட முடியும் என்பதற்கு ஒரே ஒரு சாட்சியாகவே குகேஷின் மற்றும் அவரின் பெற்றோர்கள் காணப்படுகின்றார்கள்.
How symbolic Gukesh said on my skin. How symbolic. Gukesh sets up the pieces like he always does, win or lose.
Don't cry, it's okay.
No, no, cry.
<laughs>
<laughs> Cry, cry.
Finally, stoic, stoic Gukesh shows us the emotion he's been bottling up inside.
Thank you.
What an incredible result. And, and, and look at that. He's so unbelievably thankful to even be able to take part in emotion like this. He's, he's so humble. He's so grateful for this moment, and it, it really shows. There's, there isn't a shred of arrogance there. There's absolutely nothing, like you said, Danya, wallowing in the defeat of his opponent. There's nothing of the sort. This guy is so wholesome. He's, yeah, wow. I, I, I feel like the images speak for themselves, mate.
I'm gonna repeat what I said at the conclusion of the Olympiad, and with recognition to the heartbreak that Ding will experience.